வணக்கம், நான் Suba Veerapandian. இந்தியாவில் அட்டவணை சாதியில் பிறந்த ஓர் இளைஞனுக்கு அமெரிக்காவில் சென்று படிக்கும் ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்தது அதிசயம்தான். அந்த வாய்ப்பை பெற்ற இளைஞனின் அன்றைய பெயர் பீமாராவ். இன்று உலகம் அறிந்த பெயர் அண்ணல் அம்பேத்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி நியூயார்க்கில் சென்று இறங்கிய அம்பேத்கர் பிறகு கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் மூன்று ஆண்டுகள் படித்தார். அப்போது அவர் உடன் பயின்ற நண்பர்கள் எல்லோரும் மதுவும் புகையுமாய் மகிழ்ச்சியாயிருந்தனர். அதுதான் அந்த வயதிற்கு உரியது என்றும் அவர்கள் கூறினர். ஆனால் அம்பேத்கர் அவர்கள் தன்னிடமிருந்த குறைவான பணத்தை இரண்டு செயல்களுக்காக மட்டும்தான் செலவிட்டார். ஒன்று உணவுக்காக, இன்னொன்று புத்தகங்களை வாங்குவதற்காக. அவரே சொல்கிறார், நான் கூடுதலாக செலவிட்டது என்னுடைய தேநீர் பழக்கத்திற்காக மட்டும்தான் என்று. தன் நண்பர்களுக்கு அவர் எழுதிய கடிதங்களை வசந்த் மூன் வெளியிட்டிருக்கிறார். அதில் அம்பேத்கர் ஷேக்ஸ்பியரை மேற்கோள் காட்டி சொல்கிறார், கடலின் அலைகளைப் போல வாழ்க்கையில் வாய்ப்புகள் வந்து கொண்டே இருக்கின்றன, நாம் தான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஆண்கள் மட்டுமே படித்தால் இந்த உலகம் முன்னேறாது, பெண் பிள்ளைகளையும் படிக்க வைக்க வேண்டும் என்று எழுதுகிறார். இந்த சிந்தனைகள் எல்லாம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று வயது இளைஞனுக்கு வந்திருக்கிறது.